மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு அழகான திருக்குறள், கடவுள் வாழ்த்து. இதிலே மூன்றாம் திருக்குறள், அற்புதமான குறள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வர். இதுதான் இந்த குறள். இந்த உலகத்திலே மனிதராகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லோருக்குமே ஒரு பேராசை இருக்கிறது, நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று. நாம் நீண்ட நாள் வாழ வேண்டாம் என்று நினைக்கும் நினைப்பவர்கள் ஞானிகள். அவர்கள் ஒருபுறம் இருக்க இருக்கட்டும். ஆனால் சாதாரணமாக நம்மை போன்றோருக்கு ஒரு அழகான ஒரு குறளை தந்திருக்கிறார் வள்ளுவர் பெருமான். எனவே இந்த குறளில் என்ன கூறப்பட்டிருக்கிறது? நீங்கள் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை செய்ய வேண்டும் என்பது பற்றி அழகாக கூறியிருக்கிறார். இந்த ஒன்றே முக்கால் அடியிலே அற்புதமான கருத்துக்கள் செறிந்து கிடக்கிறது நண்பர்களே. இப்போ நம்ம நாம் நமக்கு பொறி என்று இருக்கிறது. பொறி என்பது உங்களுக்கு தெரியும், மெய்வாய், கண், மூக்கு, செவி, இதுதான் பொறி. இந்த பொறி வாய் என்பது, அந்த வாய் என்பது என்ன? வாய் என்பது வாசல். இந்த பொறியின் வாசல் வழியாக வரக்கூடிய அந்த நுகர்வு, அதுதான் ஐந்து தன் மாத்திரை. கண்களால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம், வாயால் பேசுகிறோம், சுவைக்கிறோம், மூக்கால் நுகர்கிறோம், உடல் உடலால் அந்த இன்பம் என்கின்ற ஒரு நிலையை அனுபவிக்கிறோம். இவ்வளவும் தன் மாத்திரைகள் என்று கூறப்படுகிறது. இந்த தன் மாத்திரைகள் என்று சொல்லக்கூடிய நிலையிலே, அதாவது கண் வழியாக பார்ப்பது, அதன் வழியாக காந்தத்தை இழப்பது, காது வழியாக கேட்பது, அதன் வழியாக காந்தத்தை இழப்பது, மூக்கின் வழியாக நுகர்வது, அதன் வழியாக காந்தத்தை இழப்பது, வாய் வழியாக சுவைப்பது, அதன் வழியாக காந்தத்தை இழப்பது, உடல் வழியாக நுகர்வது, அதன் வழியாக காந்தத்தை இழப்பது. இது போல காந்த இழப்பு ஏற்படும் போது நமக்கு என்னாகிறது என்றால் உடற்சோர்வு ஏற்படுகிறது. உடற்சோர்வு ஏற்படும் போது அங்கே என்னாகிறது? காந்த இழப்பு ஏற்ப காந்த இழப்பு ஏற்பட்டவுடன் தான் உடற்சோர்வு ஏற்படுகிறது. திருப்ப என்ன செய்கிறோம்? உணவை உண்கிறோம், நீரை அருந்துகிறோம். அருந்தும் போது மீண்டும் அந்த காந்த ஆற்றல், இந்த ஒரு கவல உணவை வாயில் போடுகிறோம். அதை இறைப்பொருள் தாதுக்களாக மாற்றுகிறது. ஏழு தாதுக்களாக, ரசமாக, இரத்தமாக, கொழுப்பாக, மாமிசமாக, எலும்பாக, சுக்கிலமாக மாற்றுகிறது. இந்த மாற்றம் நாம் செய்யவில்லை. உள்ளே இருக்கும் அந்த இறைப்பொருள், அந்த இயக்க பொருள், அந்த இயக்க ஒழுங்காக இருக்கக்கூடிய நிலைப்பொருள் நமக்காக செய்து கொண்டிருக்கிறது. எனவே இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு மனித உயிரும் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இங்கே இந்த புவிக்கு வந்திருக்கிறது வந்திருக்கிறோம். இந்த புவிக்கு வந்த நாம் எத்தனை பேர் நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்கிறோம்? எல்லோருக்கும் ஆசை இருக்கிறது. ஆனால் இந்த ஆசையை பூர்த்தி செய்வதற்கான வழி இருக்கிறதா என்பதை நாம் கண்டுகொண்டோமா? நிறைய வழி இருக்கிறது. ஆனால் இதை கேட்கத்தான் யாரும் இல்லை. நண்பர்களே, வள்ளலார் அடிக்கடி ஒன்று சொல்லுவார், மனத்தை விரும்பாதே, சுவையை விரும்பாதே, கைவீசி நடக்காதே, கண்களால் தீயவற்றை பார்க்காதே, உடல் முழுவதும் நன்றாக வெள்ளை துணி கொண்டு போர்த்திக்கொள் என்று அற்புதமாக நமக்கு கருத்து, ஒரு உண்மையான கருத்தை வழங்கியிருக்கிறார். என்ன காரணம் தெரியுமா? அனைத்துமே காந்த இழப்புகளாக மாறுகிறது. இந்த உடலிலே எப்பொழுதுமே பெரும்பாலும் உடலை ஆடை இல்லாமல் இருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் நமது காந்த ஆற்றல் உடல் வழியாக வெளியேறிக்கொண்டே இருக்கிறது. அதுவும் தலை வழியாக நிறைய வெளியேறுகிறது. எனவே அந்த நிலை ஏற்படும் போது சத்து செத்து விடுகிறது. அந்த செத் சத்து சாகும்போது நமக்கு காந்த இழப்பு என்பது போய்கொண்டே இருக்கிறது. எனவே இந்த பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்ற நீடு வாழ்வார் என்ற குறளிலே பொய்தீர் என்பது என்ன? பொய்தீர் என்பது உண்மையான பொருள். அந்த உண்மையான பொருள் எது? கலப்படமற்ற பொருள். அந்த கலப்படமற்ற பொருள் எது? இறைப்பொருள். இந்த பொறிவாய் வழியாக ஏற்படக்கூடிய இந்த பஞ்ச இந்திரியங்கள் வழியாக மெய்வாய் கண்மூக்கு செவியாக இழக்கக்கூடிய இழப்பாகிய காந்த ஆற்றல், அந்த காந்த ஆற்றலை ஈடு செய்யக்கூடிய நிலையில மீண்டும் உணவு உண்கிறோம், நீர் அருந்துகிறோம். இதை தவிர்த்து ஒரு வழி இருக்கிறது. நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றால் இந்த அவித்தான் பொறிவாயில் ஐந்தவித்தான் என்பது இதை அடக்க வேண்டும். அடக் அடக்குதல் என்பதுதான் அவித்தல் என்று பொருள். அடக்குதல் என்பது ஒரு முறை முறையான ஒழுங்கான கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் இங்கே நிலை. இந்த ஒரு பொருளை அவிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய என்ன செய்யப்பட வேண்டும்? அதற்கு என்ன தேவை? நம்ம நாம் உணவு உண்கிறோம். உணவு உண்ணும் போது அரிசி சமைக்கப்படுகிறது. அந்த அரிசி வேக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அது நிலை மாறுகிறது. அதை உண்ண வேண்டும் என்றால் அரிசியாக உண்ண முடியாது. அதை பக்குவமாக அந்த சாதமாக வடித்து சாப்பிடுகிறோம். அப்பொழுது அதற்கு தேவை நெருப்பு. அந்த நெருப்பின் தீயின் வழியாக அந்த அரிசி வந்து விடுகிறது நீரின் உதவியோடு.
சரி, இப்பொழுது இப்போ இந்த நமது ஐந்து பொறிகளையும் அவிக்க வேண்டும் அல்லது முறைப்படுத்த வேண்டும் அல்லது கட்டுக்கோப்போடு இயக்க வைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதை அவித்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு ஒரு நெருப்பு இருக்கிறது. இந்த நெருப்பு தான் முக்கியமான நெருப்பு. இது சுத்த நெருப்பு. இந்த சுத்த நெருப்பை எப்படி பற்ற வைப்பது என்பதுதான் பல பேருக்கு தெரியவில்லை. இந்த சுத்த நெருப்பை நீங்கள் பற்ற வைத்து விட்டால் இந்த ஐம்பொறிகளும் முறையாக இயங்கும். இந்த சுத்த நெருப்பு என்பது என்ன என்றால், நாம் சுவாசிக்கிறோம். சுவாச சுவாசிக்கும் போது உயிர் வாழ்கிறோம். இந்த காற்று இல்லை என்றால் நாம் உயிர் வாழ முடியாது. எனவே இந்த காற்றை கொண்டு அந்த உண்மையான பொருளை அறிந்து அந்த உண்மையான பொருளை எழச் செய்து அது மிகப்பெரிய பேராற்றல். அந்த மிகப்பெரிய பேராற்றல் இருந்து இரு இருக்கிற உடலிலே அந்த பேராற்றலை இந்த மகாகாசம் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தோடு இணைக்கும் போது இந்த பேராற்றல் இன்னும் மிகுந்த பேராற்றலாக மாறுகிறது. எந்த நிலையிலேயும் நீங்கள் உணவு உண்ணா நிலையிலும் கூட உங்களுக்கு காந்த இழப்பு என்பது ஏற்படாது. அது அதுதான் ஞானிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, ஆனால் நல்ல தேஜஸா இருப்பாங்க. அவர்கள் முகம் ஒளி வீசும் பிரகாசமாக இருக்கும், கண்கள் ஒளிரும், முகம் பளபளவென்று இருக்கும், மேனி தங்க நிறமாக இருக்கும். இது உண்மையான ஞானிகளுக்கு நான் சொல்லுவது. இந்த உண்மையான ஞானிகளை கண்டறிவதுதான் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது நமக்கு. சரி, நாமும் ஞானியாக மாற முடியும். ஞானிகள் என்பவர் நேரடியாக குதித்து வரவில்லை. நம்மை போன்று சாதாரண மனிதராக பிறந்து தங்களுடைய தவ வலிமை மூலம், தங்களுடைய விடாமுயற்சி மூலம் இறைவனை நினைந்து நினைந்து தொழுது தொழுது இறைவனோடு கலந்து கலந்து அந்த கலப்பின் வழியாக இறைப்பொருளை எழச் செய்து அந்த இறைப்பொருள் வழியாக மகாகாசம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இந்த பிரபஞ்சத்திலே நிறைந்து நீக்கமற நிறைந்திருக்கிறது மகாகாசம் என்று சொல்லக்கூடிய காந்த ஆற்றல். அந்த காந்த ஆற்றலை உள்வாங்குகிறார்கள். அந்த காந்த ஆற்றலை உள்வாங்கும் போது உள்ளுக்குள்ளே இருக்கும் இந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த இறை எழுச்சி பெறுகிறது. அந்த இறை எழுச்சி பெறும்போது சக்கரங்கள் இயங்குகிறது. சக்கரங்கள் என்பது மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் இயங்கும் போது அங்கே ஒரு நடன நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அந்த நடன நிகழ்ச்சி நெற்றி புருவத்திலேயே என்று இயங்குகிறது. அங்குதான் ஆக்கினை சக்கரம் இருக்கிறது. இந்த ஆக்கினை சக்கரத்திலேதான் ஒரு அருட்பெருஞ்சோதி நிலை எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த எரிதல் மூலம் நமக்கு நெருப்பு கிடைக்கிறது. இந்த நெருப்பின் வழியாக இந்த ஐம்பொறிகளையும் வேக வைத்து விட்டால், நெருப்பின் வழியாக, சுத்த நெருப்பின் வழியாக இந்த ஐந்து பொறிகள், கண் காது மூக்கு செவி இருக்கிறது அல்லவா, வாய் இருக்கிறது அல்லவா, எனவே இந்த ஐந்து பொறிகளையும் அங்கே சுட வைத்து விட்டால், அங்கே வேக வைத்து விட்டால் அந்த பொருள் கட்டுக்கோப்போடு இயங்கும். எது தேவையோ அதை மட்டும் செய்யும். தேவையற்றவை தேவையற்ற தேவை இல்லாதவற்றை அதை ஒதுக்கிவிடும். மனம் சீராக இயங்கும். உடல் என்பது அற்புதமாக இருக்கும். நோய் என்பது வரவே வராது. நாம் அனைவரும் மருத்துவரிடம் செல்ல வேண்டிய தேவையில்லை. அங்கு கொடுக்கப்படும் மருந்து மாத்திரைகள் வழியாகத்தான் நமக்கு சைடு எஃபெக்ட் என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டு காந்த இழப்பு மிகவும் அதிகமாகிறது. அந்த காந்த இழப்பு ஏற்பட ஏற்பட நமது உடல் வீணாகி விடுகிறது. ஒரு நிலையிலே இந்த உடலை விட்டு உள்ளே இருக்கும் இறைப்பொருள் வெளியேறி இந்த உடல் சடலமாக மாறி அந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய நிலை வெளியேறி விடுகிறது. இந்த வீடு ஒழுங்காக இருக்கும் வரை, ஒழுகாமல் இருக்கும் வரை இந்த வீட்டிலே அழகாக குடியிருக்கும் அந்த ஆனந்த நிலைதான் ஆன்ம நிலை. இந்த ஆனந்த ஆன்ம நிலையை உள்ளே கிட்டத்தட்ட நூத்தி இருபது ஆண்டு காலம் வாழ வைக்க வேண்டும், இருக்க வைக்க வேண்டும், உயிர்ப்பிக்க வைக்க வேண்டும் என்ற உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஐந்து பொறிகளையும் கட்டுக்கோப்போடு இயக்க வேண்டும். அதற்கு முக்கியமான தேவை இறைப்பொருள். நமக்கு வாயால் பேசுகிறோம், நாக்கினால் சுவைக்கிறோம். சுவை எப்படி வருகிறது தெரியுமா? சுவை என்பது அந்த பொருள் அல்ல, அந்த பொருள் இருக்கிறது. அந்த பொருளில் இருக்கக்கூடிய சுவையை உணர்வது எது என்றால் நமது நாக்கிலே உள்ள அரும்பு, சுவை அரும்பு. அந்த சுவை அரும்பு ஒரு உதாரணமாக ஒரு உணவுப் பொருளை சாப்பிடுகிறோம், ஒரு இனிப்பை உண்கிறோம் என்றால் ஒரு அளவிற்கு மேலாக அந்த உணவு திகட்டி விடுகிறது. காரணம் என்ன? அதற்கான காரணம் என்னவென்றால் அந்த சுவை அரும்பின் காந்தத்தன்மை அற்று விடுகிறது. காந்தத்தன்மை அற்று போகும்போது அடுத்தது அந்த சுவையை உணர முடியவில்லை. அந்த சுவையை உணர முடியாத நிலையிலே அந்த நாக்கு அதை வெறுக்கிறது. அதுபோல்தான் கண்ணும். நீங்கள் விடாமல் ஒரு திரைப்படத்தையோ அல்லது ஒரு தொலைக்காட்சி பெட்டியோ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களை அறியாமலே தூங்கி விடுவீர்கள். ஏனென்றால் கண் காந்தத்தை இழந்து விடுகிறது. அதுபோல காதின் வழியாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு சப்தத்தை, ஒலியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லது ஒரு ஒரு மியூசிக் அல்லது எதையோ ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் ஒரு நிலையிலே அதுவும் உங்களுக்கு சரிவர ஏற்றுக்கொள்ளாது காது. அதுபோல உடல், இந்த உடல் இன்பம் என்பது இன்பம் இன்பம் என்று சொல்ல சொல்லிக்கொண்டு எதை எதையோ அனுபவிக்கிறோம். அந்த உடலும் ஒரு நிலையிலே சோர்வு சோர்வற்றுவிடும், சோர்வ சோர்வாகிவிடும். எனவே ஒவ்வொரு பொருளும் நமக்கு ஒரு அற்புதமான இயக்கத்தோடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் உண்ணும் உணவு நாம் வாயில்தான் போடுகிறோம். அது எவ்வளவு அற்புதமாக ஜீரணித்து மலமாக தள்ளிவிடுகிறது இறைப்பொருள். எடுக்க வேண்டியவற்றை எடுத்துக்கொண்டு வெளியே தள்ள வேண்டியவற்றை தள்ளுகிறது. எவ்வளவு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இரத்தம் நமக்கு ஊறுகிறது. உள்ளே இருக்கும் இந்த மூக்கு வழியாக சளி நுரையீரலை சுத்தப்படுத்தி சளி என்ற நிலை வெளியே தள்ளப்படுகிறது. கண்கள் வழியாக அழுக்கு நீக்கப்படுகிறது. காதுகள் வழியாக அழுக்கு நீக்கப்படுகிறது. உடல் வழியாக வியர்வை நீக்கப்படுகிறது. இதெல்லாம் யார் செய்கிறார்கள்? எவ்வளவு அற்புதமான ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தை சரியாக இயங்க வைத்து விட்டால் நமக்கு நமது வாழ்வு நூத்தி இருபது ஆண்டு காலம் நீ நீடு வாழ்வு என்பதுதான். அதுதான் ஒழுக்க நெறி. இந்த ஒழுக்க நெறியை மேற்கொண்டு விட்டால் நமக்கு இந்த பொறி என்று சொல்லக்கூடிய ஐந்து பொறிகளும் அற்புதமாக இயங்கும். அற்புதமாக இயங்கும் போது நமக்கு நோயற்ற தன்மை வந்துவிடும். நோயற்ற தன்மை வந்துவிட்டால் நூத்தி இருபது ஆண்டு காலம் வாழ்வது என்பது நமக்கு ஒரு உறுதிப்பட்ட நிலையாக மாறிவிடும். எனவே இந்த கருத்தினை தான் ஆழமாக சிந்தித்து தெளிவாக கொடுத்திருக்கிறார் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்திலே மூன்றாவது குறளாக, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வார். அதாவது இறைப்பொருளோடு பொய்தீர் ஒழுக்கம் என்பது இறைப்பொருள் ஒழுக்கம், இறை ஒழுக்கம், கலப்படமில்லாத பொருளின் ஒழுக்கம். இந்த கலப்படமில்லாத பொருள் எது என்றால் இறைவன். அந்த இறைவன் எங்கே இருக்கிறான்? மகாகாசத்தில் இருக்கிறான். மகாகாசத்தில் மட்டுமல்ல, நமது உடலிலே மூலாதார சக்கரத்தில் இருக்கிறான். மூலாதாரம் எங்கு இருக்கிறது? மூலாதாரம் என்பது பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையிலே முதுகுத்தண்டு முடியும் இடத்துல இருக்கிறது. சக்கரங்கள் அதன் வழியாக முதுகுத்தண்டிலே இருக்கிறது. மிக நுண்ணிய அமைப்பாக இருக்கிறது. இந்த முதுகுத்தண்டு வழியாக இயக்கப்படும் சக்கரம் மூலாதாரம் அதன் வழியாக சென்று நெற்றி புருவத்திலே இயங்குகிறது. அங்கே நெற்றி புருவத்துக்கு செல்லும் போது அங்கே ஒரு நடனம் நடைபெறுகிறது. அந்த நடனம் தான் அருட்பெருஞ்சோதியாக நமக்கு தெரிகிறது. அந்த அருட்பெருஞ்சோதி நிலை வரும்போது அங்கே சுத்த நெருப்பு ஏற்படுகிறது. அந்த சுத்த நெருப்பு ஏற்படும் போது நமது ஐந்து பொறிகளும் வேக வைக்கப்படுகிறது. இந்த ஐந்து பொறிகளும் வேக வைக்கப்படும் போது அந்த ஐந்து பொறிகளும் அளவோடு இயங்குகிறது, முறையாக இயங்குகிறது, கட்டுக்கோப்போடு இயங்குகிறது. இதை தாண்டி தலை உச்சிக்கு செல்கிறது. அதுதான் துரிய நிலை. அந்த துரிய நிலை ஏற்படும் போதுதான் நமக்கும் இறைவனுக்கும் ஒரு இணைப்பு ஏற்படுகிறது. அந்த இணைப்பு ஏற்படும் போது அங்கே என்ன நடக்கிறது?
மிகப்பெரிய ஒரு தாமரை மலை மலர் மலர்கிறது, அதிலே தேன் சுரக்கிறது. அந்த தேன் சுரந்து விட்டால் என்ன நடக்கிறது? பசி பிணி தாகமற்ற நிலை ஏற்பட்டு விடுகிறது. மலம் சிறுநீர் கழிப்பு நின்று விடுகிறது. இது ஞானிகளின் நிலை. வாழ்ந்தது போதும் என்று அவர்கள் தங்களை சமாதி நிலைக்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் நம்மை போன்ற மனிதர்கள் சமாதி நிலைக்கு செல்ல முடியுமா என்றால் செல்ல முடியும். அதற்கான பயிற்சிகள் மிக நீண்ட பயிற்சி தேவைப்படுகிறது. எனவே நண்பர்களே, இதை புரிந்து கொண்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிந்த நீடு வாழ்வார். இந்த உலகத்திலே நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றால் இறை ஒழுங்கு, இறை ஒழுக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒழுக்க நிலையிலே தவமேற்றினால் உணவின் வழியாக பெறப்படும் காந்தத்தை விட இந்த தவத்தின் வழியாக பெறப்படும் காந்தம் மிக மிக பெரிய அளவிலே கிடைக்கும். அந்த பெரிய அளவிலே கிடைக்கும் போது நமது உடல் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். நீண்ட நீண்ட நெடிய காலம் வாழ்வோம் என்று கூறி நண்பர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? தவம் ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நீண்ட காலம் வாழ முடியும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.